எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதாவது மன அழுத்தத்தை வந்து ஈஸியாக குணப்படுத்தக்கூடிய தன்மை தண்ணீருக்கு இருக்குது. அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். குடிநீர் வந்து நம்ம குடிக்கிற தண்ணீர் பார்த்தீங்களா, அது நமது சினத்தை வந்து ஒரு சில நிமிடத்திலேயே கரைக்கக்கூடிய மாயமாக்கக்கூடிய தன்மை பெற்றது. நமது உடல்ல கோபத்தின் போது அளவுக்கு மீறி ஏற்படும் வேதியியல் மாற்றத்தால உருவாகும் அமிலங்கள் ரத்தத்துல கலக்காம நீர்த்திட செய்யும். இதனால நீரை சரியா பயன்படுத்தி மன அழுத்தத்திலிருந்து எளிதில இலகுவா விடுபடலாம். நீண்ட நேரம் பயணம் செய்யறவங்க, வேலை பளு, தொடர்ந்து அமர்ந்த நிலையிலேயே வேலை செய்யறவங்க, அதிக சூடுள்ள சூழல், தவறான ஃபாஸ்ட் ஃபுட்டு அது மாதிரி சாப்பிட்றவங்க, இதன் காரணமாக மலச்சிக்கல், மலம் வந்து கெட்டிப்படுதல் ஆகியவை வந்து உண்டாகும். அச்சமயம் வந்து நம்ம என்ன பண்ணா, காலையில 1 முதல் 3 டம்ளர் தண்ணி குடிக்கலாம், வெது வெதுப்பான தண்ணி. நீரை வந்து சரியாக பயன்படுத்தும் கலையை தெரிஞ்சு வச்சிருந்தாலே நமது மன அழுத்தம் இருக்கிற இடம் தெரியாம போயிடும். அதே போல உண்மை பசி அறிவதற்கு நீர் நல்ல வழிகாட்டியா இருக்குது. தண்ணி குடிச்சு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நல்ல பசி எடுத்துச்சுன்னா அது உண்மையான பசி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாப்பிட்டு முடிச்ச உடனேயே தண்ணி குடிக்கிறத தவிர்க்கணும். அதாவது சாப்பிட்டு முடிச்சு 30 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம தண்ணி குடிக்கணும். ஒருவேளை ரொம்ப தாகமா இருந்தாலோ, காரமா இருந்தாலோ, விக்கல் வந்தாலோ வெது வெதுப்பான தண்ணியை தான் குடிக்கணுமே தவிர சில் வாட்டர், ஐஸ் வாட்டர் குடிக்கக்கூடாது. இளஞ்சூடான சீரக தண்ணியை குடிக்கிறது மூலம் இரத்த ஓட்டம் வந்து நல்லா சீராகுமா. செரிமான கோளாறுகளை சரி செய்து வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றையும் சமப்படுத்துதாமா. சீரக குடிநீர் உடம்புக்கு புத்துணர்ச்சி அளிக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. காய்ச்சல், சளி, தும்மல் போன்ற உபாதைகள் ஏற்படாம தடுக்குது. நீர் வடிவத்துல மருந்து உட்கொள்ளும் போது திசுக்களால எளிதாக உறிஞ்சப்பட்டு விரைவா பலன் தருதாமா. அதனால தண்ணீரை பயன்படுத்தி பல்வேறு கஷாயங்கள், மருந்துகள், மருத்துவ குடிநீர்கள் தயாரிக்கப்படுது. குறிப்பாக நிலவேம்பு குடிநீர் காய்ச்சலின் தீவிரத்தை வந்து விரைவிலேயே குறைக்கும் தன்மை கொண்டது. பாத்தீங்களா, தண்ணியில எவ்வளோ அற்புதம் இருக்குது. நாம நம்ம வீட்டுல தண்ணியை வச்சுட்டே நம்ம குடிக்காம இருக்கோம். நிறைய தண்ணி குடிப்போம், ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. Thank you.